கிரெடாய் திருச்சி நடத்தும் biggest property expo fair pro 2024. இடம் கலையரங்கம் திருச்சி. நாள் ஆகஸ்ட் 9, 10, 11. கைக்கெட்டும் விலையில் எண்ணற்ற வீடுகளின் அணிவகுப்பு. அனுமதி இலவசம்.
ரயிலில் குழந்தைகளுக்கென தனி படுக்கை வசதி சோதனை முறையில் அமைத்து ஆய்வு செய்யப்பட்டதாக ரயில்வே அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் தெரிவித்தார். ரயில்களில் குழந்தைகளுடன் பயணிக்கும் தாய்மார்களின் பயணத்தை எளிதாக்கும் வகையில் அவர்களுக்கென தனி கூடுதல் படுக்கை வசதி ஏற்படுத்தப்படுமா என பாஜக எம்பி சுமர் சிங் சோலங்கி மாநிலங்களவையில் கேள்வி எழுப்பினார். இதற்கு பதிலளித்த அஸ்வினி வைஷ்ணவ், தாய்மார்களின் ரயில் பயணத்தை எளிதாக்கும் வகையில் லக்னோ மெயில் ரயிலின் இரண்டாம் வகுப்பு பெட்டியில் கீழ்ப்படுக்கை அமைப்பில் சோதனை முறையில் குழந்தைகளுக்கான இரு சிறிய படுக்கைகள் இணைக்கப்பட்டது. இந்த முயற்சிக்கு தொடக்கத்தில் பயணிகளிடம் வரவேற்பு கிடைத்த போதும் பின்னர் பயணிகள் கால்களை நீட்டுவதில் சிக்கல் உள்ளிட்ட பல்வேறு அசௌகரியங்கள் ஏற்படுவதாக புகார்கள் எழுந்தன. அதே நேரம் பயணிகளின் வசதிகளை மேம்படுத்தும் வகையில் ரயில்களில் மாற்றங்கள் மற்றும் நவீன மேம்பாடுகள் செய்வது ரயில்வேக்கான தொடர் நடவடிக்கை என்று கூறியுள்ளார்.